நீ என் உயிர், உயிர் பிரிந்தாலும் நான் உன் நிழல். நீ என் உயிர், உயிர் பிரிந்தாலும் நான் உன் நிழல். மலைச்சாரல் வீசும்போது உந்தன் ஞாபகம் அன்பே, உன்னை நானும் கண்ட பின்பு இதயம் தொலைத்து நின்றேன். காலம் நேரம் பார்க்க வேண்டாம், காதல் செய்வோம் அன்பே. இதயம் இரண்டும் இணையும் நேரம் உன்னில் தொலைகிறேன் அன்பே. நீ என் உயிர், உயிர் பிரிந்தாலும் நான் உன்னிழல். நீ என் உயிர், உயிர் பிரிந்தாலும் நான் உன்னிழல். வார்த்தைகள் சொல்லாத காதல் தன்னை உன் விழிகள் சொன்னது, யாருக்கும் கிடைக்காத பந்தம் ஒன்று அந்த தெய்வம் தந்தது. சிரிப்பினில் உன் சிரிப்பினில் நான் வாழ்கிறேன் இந்த மண்ணில். மலைச்சாரல் வீசும் போது உந்தன் ஞாபகம் அன்பே, உன்னை நானும் கண்ட பின்பு இதயம் தொலைத்து நின்றேன். உன் கைவிரல் பிடித்து கொண்டு நடக்கும் தூரம் கொஞ்சம் நீளாதோ, பாதைகள் முடிந்த பின்னும் என் பாதங்கள் உன்னை சுமந்திடுமே. வாழ்விலும் சாவிலும் உன்னை காப்பேன் என் உயிர் தந்து. மலைச்சாரல் வீசும் போது உந்தன் ஞாபகம் அன்பே, உன்னை நானும் கண்ட பின்பு இதயம் தொலைத்து நின்றேன். காலம் நேரம் பார்க்க வேண்டாம், காதல் செய்வோம் அன்பே. இதயம் இரண்டும் இணையும் நேரம் உன்னில் தொலைகிறேன் அன்பே. நீ என் உயிர், உயிர் பிரிந்தாலும் நான் உன்னிழல். நீ என் உயிர், உயிர் பிரிந்தாலும் நான் உன்னிழல். மலைச்சாரல் வீசும் போது தானா நானா நானா.